இதுவரை நம்ம சாய் பல்லவிய புடவையில மட்டும்தான் பார்த்திருக்கோம். ஆனா இப்போ அவங்க போட்டிருக்கிற Dress ரசிகர்களை ரொம்பவுமே அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. விஜய் டிவில உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா நிகழ்ச்சிக்கு வந்தவங்க தான் நம்ம சாய் பல்லவி. அதை தொடர்ந்து நிறைய டான்ஸ் ஷோலையும் கலந்துகிட்டாங்க. அப்பதான் அல்போன்ஸ் புத்திரன் மூலமா பிரேமம் படத்துல மதர் டீச்சரா நடிச்சாங்க. சாதாரணமான சேரீல அளவான மேக்கப்ல சினிமா இண்டஸ்ட்ரிய கலக்குனவங்கன்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு தொடர்ந்து தமிழ்ல வாய்ப்பு கிடைக்கல. இருந்தாலும் அமரன் படத்துல சிவகார்த்திகேயனை விட ஸ்ட்ராங்கான கேரக்டர் சாய் பல்லவிக்கு இருந்தது. சாய் பல்லவி நடிப்புல மட்டும் இல்லாம படிப்புலயும் கெட்டிதான். அவங்க ஒரு டாக்டர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்கள மேக்சிமம் நம்ம எல்லாரும் புடவையில தான் பார்த்திருப்போம். இந்த நிலையில குடும்பத்தோட எங்கேயோ சுற்றுலா போன சாய் பல்லவி பிக்னிக் ட்ரெஸ்ல தன்னோட தங்க பூஜா கூட இருக்கிற போட்டோஸ ஷேர் பண்ணிருக்காங்க. ஹாலிவுட்ல இட்டு கொடுத்தாலும் அடுத்தடுத்து வாய்ப்பு வராத காரணமா அடுத்து தாராளம் காட்டலான்னு நினைச்சிட்டாங்களோ அப்படின்ற சந்தேகம் ரசிகர்கள் கிட்ட எழுந்திருக்கு.